Today நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அப்ராடில் எம்பிபிஎஸ் வந்து ரஷ்யாவில் பண்ணலாமான்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. ஸோ Russia வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. ஸோ ரஷ்யாவில் என்ன ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன பிரச்சனைனா, அதாவது இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரஷ்யாவுக்கு படிக்க போகிறாரு. போயிட்டு தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பார்ட் டைம் ஜாப் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு டெலிவரி, அதாவது ஃபுட் டெலிவரி மாதிரி ஒரு டெலிவரி ஏ ஏஜென்சியில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஸோ அந்த டெலிவரியில் அந்த டெலிவரி ஏஜென்சியில் என்ன ஒரு பிரச்சனைனா, ஏதோ சம்திங் அந்த நாட்டில் உள்ள பேன் பண்ணுற திங்ஸை வந்து எங்கேயோ சப்ளை பண்ணுறதா வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் ஆகுது. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எம்பிபிஎஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அரெஸ்ட் பண்ணி வந்து ஜெயிலில் போட்டுறாங்க. ஜெயிலில் போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா காலேஜ் டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு. வந்து மிரட்டுறாங்க. எப்படின்னா, இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, இப்போது ரஷ்யன் உக்ரைன் வார் நடந்துச்சு இல்லையா? ஸோ உக்ரைன் வந்து உக்ரைனுக்கு எதிராக வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து ரெடி பண்ணுறாங்க. இல்லை நீ போருக்கு போகணும், போருக்கு போகலைன்னா உன்னை வந்து மர்டர் பண்ணிடுவோம். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி ரஷ்யாவில் போய் மாட்டிக்காங்க. ஸோ அதனால தான் சொல்லிட்டு மேக்ஸிமம் வந்துட்டு ரஷ்யா வந்து இப்போ யாரும் மேக்ஸ் மோஸ்ட்லி வந்து விரும்புறதில்லை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வருது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது வந்து ட்ராப் மாதிரி, அதாவது இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை வந்து ட்ராப்பில் இது பண்ணி இந்த மாதிரி போருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அனுப்பிச்சிருக்காங்க எப்படின்னா, அதிர்ஷ்டவசமாக வந்து அவர் திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டார். ஸோ இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக அது அந்த இது பிரச்சனை வந்து போயிடுச்சு போயிட்டுருக்கு. இப்போ நார்மலாக ருஷியன் ரஷ்யன் உக்ரைன் வார் வந்து இப்போ நிறையா இந்தியன் ஏன் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்துட்டு அதாவது கம்பல் பண்ணி ரொம்ப மிரட்டி போலீஸ், அங்கே லோக்கல் போலீஸ் வந்து மிரட்டி அந்த மாதிரி இது பண்ணி இந்த மாதிரி பண்ண வச்சுருக்காங்க. ஸோ அவர் வந்து இப்போது கேஸ் போயிட்டுருக்கு, கேஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், மோஸ்ட்லி வந்துட்டு நீங்கள் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை வந்து அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா ஃபாரினர்ஸ் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு ஃபாரினர்ஸ் வந்து உயிர் உயிரிழப்பு வந்து அவங்களுக்கு பெருசாக தெரியாது. ஸோ லோக்கல்ஸ் இப்போ நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ரஷ்யன் ஸ்டூடெண்ட்ஸு, ரஷ்யனோட ஒரு ஒரு என்ன இதுனா ஃபேமிலியில் ஒரு ஆள் வந்து மிலிட்ரிக்கு போகணும். ஸோ அந்த கான்செப்டில் வந்து அந்த நாடு வந்து இப்போது போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போ மெடிக்கல் படிக்க படிக்க போகிற மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து ரஷ்யாவை சூஸ் பண்ணாதீங்க. ரஷ்யாவை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எம்பிபிஎஸ் ஃபுல் கம்ப்ளீட் பண்ணி வர்றது பெரிய கஷ்டமாயிரும். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நான் சொல்ல, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து ட்ராப்பில் மாட்டிப்பாங்க. ஸோ வெளில போகும்போது எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு கேஸ் போட்டு உள்ளே அரெஸ்ட் பண்ணி வைக்கிறது, அரெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இது இல்லீகலாக வந்து ஏதாவது பண்ண வைக்கிறது. ஸோ இல்லீகலாக பண்ண வச்சுன்னா நீங்கள் உள்ளே போய்ட்டு ரஷ்யன் ஜெயிலெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக வெளியே வந்துட முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து ரஷ்யாவில் இருக்கனால தான் சொல்கிறேன், மோஸ்ட்டாக M B B S abroad M B B S students போ மோஸ்ட்லி வந்துட்டு நீங்கள் அங்கே உள்ள யூனிவர்சிட்டிஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரஷ்யன் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் பண்ணுறாங்க. ஸோ ரஷ்யன் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட பஸ்கி ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ், அந்த ஸ்டேட் மெடிக்கல் University பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்மிட் ப அட்மிஷன் போட்டு ஒரு டூ தேர்ட்டி ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸ்பெல் பண்ணிவிட்டாங்க. அது இன்க்ளூடிங் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு மெடிக்கல் லைஃப் வந்து உங்களுக்கு டோட்டலி காலியாகுது. ஸோ டொனேஷன்ஸ், மணி எல்லாமே வேஸ்ட்டாக போகுது. ஸோ ஃபியூச்சரோட பேரண்ட்ஸோட ட்ரீம்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கொலாப்ஸ் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து Abroad MBBS படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்க, ஒரு கான்ஸ் ஒரு இதில் இருக்கீங்க, ப அதாவது ட்ரீமில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மோஸ்ட்லி வந்து கண்ட்ரீஸை வந்து கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த கிர்கிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான் இந்த மாதிரி கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா போருங்கிறது வாய்ப்பு கம்மி, நைன்டி நைன் பர்சன்டேஜ் போர் கம்மி, இது இருக்காது. ஏன்னா நீங்கள் Russia, உக்ரைன், வியட்நாம், Philippines இந்த மாதிரி கண்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார் அதிகமாக இருக்க கண்ட்ரி. அடிக்கடி வந்து அங்கே வார் வர்றது சகஜமான விஷயம். இப்போ உக்ரைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உக்ரைன், இப்போ ரஷ்யன் உக்ரைன் வாரனால ரஷ் உக்ரைன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் பாதிக்கப்பட்டாங்க, ரஷ்யாவில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் மேக்ஸிமம் வந்து பாதிக்கப்பட்டாங்க. உக்ரைன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து எக்ஸ்பெல் பண்ணிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வந்து அவங்க எக்ஸ்பெல் பண்ணி இப்போ வேறு கண்ட்ரீஸில் போய் சேர்ந்து படிச்சுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த மாதிரி பேர்டன் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்போது என்னென்ன கண்ட்ரியை சூஸ் பண்ணி சூஸ் பண்ணணும், என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அந்த கண்ட்ரீஸில் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு Kyrgyzstan, உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான் இந்த மாதிரி கண்ட்ரீஸில் வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து ரொம்ப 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 கம்மி. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே படிக்கிற மாதிரி சில கண்ட்ரீஸ்லாம் கேட்குறாங்க. ஸோ பார்ட் டைம் ஜாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்காங்க. ஸோ லோக்கல் லாங்குவேஜ் தெரியறதுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே ஆயிரும், ரெண்டு மூணு வருஷம் ஆயிரும் லோக்கல் லாங்குவேஜ். அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து பார்ட் டைம் ஜாப் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் போனோடனே பார்க்கணும் அப்படின்னா வந்து அது முடியாத விஷயம். ஸோ அதையும் பார்த்து இது பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஃபேமிலி அஃபோர்டபுள், அதாவது cheap and best medical university mostly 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 இது பண்ணுங்கள், ஜா ஜாயின் பண்ண பாருங்கள். அதே மாதிரி கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் ஜாயின் பண்ண பாருங்கள். ஸோ கவர்மெண்ட் மெடிக்கல் University எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளினிக்கல் ரொட்டேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்துட்டு உங்களுக்கு பேஷண்ட்ஸ் லோடு வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதனால தான் வந்துட்டு கவர்மெண்ட் மெடிக்கல் University வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
டூரேஷன்ஸ் பார்த்துக்குங்க. அதாவது ஃபைவ் ப்ளஸ் ஒன் அப்படி இருக்க கண்ட்ரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா Kyrgyzstan இந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ப்ளஸ் ஒன் இயர் இருக்குது. இப்போ மோஸ்ட் ஆஃப் தம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ப்ளஸ் ஒன்னுன்னு சொல்லுவாங்க. Six year plus one year internship அந்த மாதிரிலாம் செவன் இயர்ஸ் ஆகுது. செவன் இயர்ஸ் சில கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா Russia, Philippines, வியட்நாம் பார்த்தீங்கன்னா basic courses basic courses two years படிக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு லைஃப் வந்து நைன் இயர்ஸ் டென் இயர்ஸ் வந்து நீங்கள் அப்ராட்லேயே கழிச்சிட்டிங்கன்னா இங்கே வந்து நீங்கள் எஃப்எம்ஜி கிளியர் பண்ணுற ஒர்க் இருக்குது, பிறகு இங்கே ஒர்க் பண்ணணும், இன்டர்ன்ஷிப் இருக்குது. ஸோ ரொம்ப பேர்டன் ஆகிடும். ஸோ லைஃபே ரொம்ப பேர்டன் ஆகிடும். ஸோ அதனால் ஈஸியாக வந்து மோஸ்ட்லி ஈஸியான கண்ட்ரிஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறது பெட்டர். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் வந்து என்ன சஜஸ்ட், இப்போது நான் நிறையா பேர் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சார் இப்போ நீங்கள் வந்து எந்த கண்ட்ரிஸை வந்து சஜஸ்ட் பண்ணுறீங்க, கரெக்டாக வந்து எங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும், இந்த மாதிரி மெடிக்கல் எங்களுக்கு மெடிக்கல் ஃபீல்டில் மெடிக்கல் லைஃப் மெடிக்கல் ஜேர்னியில் வந்து எந்த ஸ்ட்ரகிளும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. இப்போது அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kyrgyzstan, உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான் இந்த மாதிரி கண்ட்ரிஸை சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ டூரேஷன் வந்து உங்களுக்கு கம்மி, ரொம்ப சீப்பான சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே வந்து எம்பிபிஎஸ் வந்து ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கண்ட்ரிஸை உங்களுக்கு சூஸ் பண்ணும்போது என்ன பெனிஃபிட்னா டூரேஷன்ஸ் கம்மி, மணி வந்து வேஸ்ட் ஆகாது. ப்ளஸ் வந்து நியர்பை உங்களுக்கு அப் அண்ட் டவுன் ட்ராவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்தியன் சிலபஸ் ஃபாலோ பண்ணுறாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து ஜேர்னியை வந்து எம்பிபிஎஸ் ஜேர்னியை வந்து அப்ராடில் வந்து ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ தேவையில்லாத போய்ட்டு பில்டிங் ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி இருக்குது, பெருசாக இருக்குது, அந்த மாதிரி இது பண்ணி நீங்கள் மாட்டிக்காதீங்க. ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர்டன் அதிகமாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப் அதான் லீவ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ மோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் அந்த மாதிரி பாருங்கள். இப்போ அஃபோர்டபுள் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்கிஸ்தானில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கேஎஸ்எம்ஏன்னு சொல்லுவாங்க. கேஎஸ்எம்ஏ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கவர்மெண்ட், இது it's one இது இது வந்து one of the government medical university. அதனால் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயருக்கு ஒரு செவன் டு எயிட் லேக்ஸ் வரும். ஒரு செகண்ட் இயருக்கு வந்தீங்கன்னா four five lakhs four to five lakhs அந்த மாதிரி வரும். ஸோ லிவிங் காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் அங்கே வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜலாலாபாத் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. ஜலாலாபாத் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் தான், அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சேம் தான். பட் நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், வெல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, பெரிய அனாட்டமிக்கல் லேபு அந்த மாதிரி இருக்குது. தேர்ட் பார்த்தீங்கன்னா Asian medical university. Asian medical யூனிவர்சிட்டியில் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு, வேர்ல்டுலேயே சீப் அண்ட் பெஸ்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஏசியன் மெடிக்கல் University தான். ஸோ அந்த மாதிரி University சூஸ் பண்ணும்போது சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு Burden எதுவும் இருக்காது. ஸோ ஈஸியாக வந்து உங்களுக்கு எம்பிபிஎஸ் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே below all M B B S full M B B S கோர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி எயிட்டீன் டு டுவெண்ட்டி லேக்ஸ்க்குள்ளே மேக்ஸிமம் முடிஞ்சிடும். அதுக்கு போ அதுக்கு மேலே போக வந்து சான்ஸ் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து எம்பிபிஎஸ் கோர்சஸ் வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது அட்மிஷன் தேவைப்படும், ஃபர்தராக வந்து மெடிக்கல் Universities, அதாவது ஆல் ஓவர் வேர்ல்டு எந்த எல்லா மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியணும், எங்கே வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரியணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.